உங்களுடன் ஸ்டாலின், நலங்காக்கும் ஸ்டாலின்னு நம்ம அரசோட திட்டங்கள் மக்கள்கிட்ட பெரிய ஹிட் ஆயிடுச்சு. அந்த வைத்தறிச்சல்ல தான் திமுக அரசு மேலும் மேலும் ஸ்கோர் பண்ணிவிடக்கூடாது, மக்களுக்கு நன்மை நடந்துடக்கூடாதுன்னு மக்கள் நலத்திட்டங்களுக்கு தடை விதிக்க நீதிமன்றம் போனார். ஆனா நீதிமன்றம் என்ன சொன்னது? அரசியல் காழ்ப்புணர்ச்சியை தீர்த்துக்க நீதிமன்றத்தை நாடுறது தப்புன்னு சொன்னது மட்டும் இல்ல, நம்ம அரசுக்கு முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் பத்து லட்சம் ரூபாய் நன்கொடை தர மாதிரி மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் ஃபைன் போட்டு அனுப்பிட்டாங்க. இது உங்களுக்கு அவமானமா இல்லையா? அது மட்டும் இல்ல, பொருளாதார வளர்ச்சியில இந்தியாவில பெஸ்ட் மாநிலம் தமிழ்நாடு தானே அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒன்றியத்தினுடைய பாஜக அரசே அறிக்கையை கொடுத்திருக்கு. இப்படி தொடர்ந்து அவருக்கு அடிமேல் அடிவிடுது. இதனால விரக்தியின் உச்சத்துக்கு எதிர்கட்சி தலைவர்கள் போயிட்டாரு. அதனாலதான் முதலமைச்சருங்கிற மக்கள் அளித்த பொறுப்புக்கு கூட மரியாதை தராம தரந்தாழ்ந்து என்ன ஒருமையில பேசிட்டு வர்றாரு. அதை பத்தியெல்லாம் நான் கவலைப்படல. ஏதோ தன்னை எம்ஜிஆர் நினைச்சுக்கிட்டு ஜெயலலிதா அம்மையார் மாதிரி நினைச்சுக்கிட்டு சவுண்டு விடுறாரு. அவருடைய எந்த சதி திட்டமும் நம்ம அரசோட சாதனைகளை முன்னாடி எடுபடலை, இனியும் எடுபடாது. நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தேவையானதை பார்த்து பார்த்து அவன் செயல்படுத்திக்கிட்டு வரோம். அனைவருக்குமான நல்லாட்சி நடத்திக்கிட்டு வரோம். இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரணும் தான் மக்களாகிய நீங்கள் விரும்புறீங்க. இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரும். உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவில் இதுவரை அடையாத புதிய உச்சங்களை தமிழ்நாடு நிச்சயம் அடையும்.